ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்சி பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது எங்கேருந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, சென்னை கார்ப்பரேஷன், அதாவது Greater Chennai Corporation Public Health Development veterinary section கால்நடை பிரிவிலேருந்து ஒரு சூப்பர் வேக்கன்சி வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுக்கான வேக்கன்சி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அனிமல் பர்த் சென்டர் ஹெல்ப் ஹெல்ப்பராக எடுக்காங்க. அனிமல் பர்த் சென்டரில் வந்து ஹெல்ப்பராக எடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அஞ்சு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. சேல்ரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மந்த்லி வந்து முப்பதாயிரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, எனி டிகிரி ஒரு எனி டிகிரி முடிச்சிருக்கணும், ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், அதுக்கப்புறம் N G O, animal shelter or animal care activities தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நாற்பத்தி அஞ்சு வயசுக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரெக்யர்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, பிளேஸ் ஆஃப் ஒர்க் எங்கே இருக்கும் உங்களுக்கு ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, புளியந்தோப்பு, Loyola colony, Kannamapettai, Meenambakkam, Sholinganallur animal birth control centre அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் தான், பன்னெண்டு மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. டெம்பரவரி பேசிஸில் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ கேண்டிடேட்ஸ் எல்லாம், அதாவது அதை வந்து பெர்மனண்ட் ஆக்குறதுக்குன்னு சொல்லி எந்த ஒரு ரூல்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. இதில் போய் நீங்கள் வந்து ஃபார்மை டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து நீங்கள் வந்து இந்த ஃபார்ம் இந்த என்ன இந்த ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு என்னென்ன செல்ஃப் அட்டஸ்டட் டாக்குமெண்ட் வந்து நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ரெண்டாவது வந்து பர்த் சர்டிஃபிகேட்டு, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு உங்களோட டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட் வந்து நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்டியல் கீழே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, nativity certificate, voter I D, panchayat, municipality, corporation tax receipt receipt மாதிரி கேட்டிருக்காங்க. ஆதார் கார்டு, அப்புறம் ரேஷன் கார்டு, இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபார்மை ஃபில் பண்ணிட்டு அது கூட சேர்ந்து அட்டஸ்டட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எவிடன்ஸ்க்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எங்கேயாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதையுமே அட்டஸ்டட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சர்டிஃபிகேட் இருந்தாலும் நீங்கள் அதை கொண்டு வரணும், அதோட அட்டஸ்டட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, City Health Officer, Public Health Department, third floor, அம்மா மாளிகை, Greater Chennai Corporation, Ripon Building, Chennai ஆறு லட்சத்தி மூணு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ ஃபார்ம் வந்து நீங்கள் லாஸ்ட்டாக சப்மிட் பண்ணக்கூடிய டைம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு.
நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். போஸ்ட்லேயும் பண்ணலாம், இல்லை நேர்லேயும் போயினாலும் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கீழே ஃபார்ம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பொது சுகாதாரத்துறை கால்நடை மருத்துவ பிரிவு, பெருநகர் சென்னை. அதாவது உங்கள் ஃபோட்டோ அட்டஸ்டட் பண்ணிக்கோங்க. விண்ணப்பதாரரோட பெயர் கொடுங்க, தந்தையோட பேர் கொடுங்க, பிறந்த தேதி, ஏஜ் ப்ரூஃப் ஏஜ் கேட்டிருக்காங்க, கல்வி தகுதி, அதுக்கப்புறம் உங்களோட முகவரி கேட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் வார்டு அல்லது மண்டலம் எண் அந்த நம்பர் கேட்டிருக்காங்க, வார்டு நம்பரு. அடுத்து முகவரி, நிரந்தர முகவரி கொடுங்க, ஆதார் அட்டை எண்ணை வந்து கொடுங்க, தொலைபேசி நம்பர் கொடுங்க, மின்னஞ்சல் முகவரி, அடுத்து அங்கீகரிக்கப்பட்ட காப்பகம் தொண்டு நிறுவனம் அதோட பேரை கொடுங்க. அடுத்து வந்து ஏதாவது உங்களுக்கு பணி அனுபவம் இருக்கான்னு கேட்காங்க, அதை ஃபில் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து அதாவது தெரு நாய்களுக்கு உணவு அளிப்பவர் எனில் உணவு அளிக்கும் இடம் அதை மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏதாவது இருந்தால் மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு கீழே என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் பண்ணிவிட்டு இந்த ஃபார்மை வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணி சென்ட் பண்ணிடுங்க. ஸோ thank you friends. அடுத்து ஒரு வீடியோவில் பார்ப்போம். இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து.